ஒரு பிஷப் வந்து சொல்லியிருந்தார், கண்டித்தார். அந்த நீங்கள் வந்து கொயரில் இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு முக்கடை போட வாங்கி கொடுங்க, துணி வாங்கி கொடுங்க அப்படின்ட்டு கமிட்டி மெம்பர்ஸ்ட்டு சொன்னார். உடனே வந்து அந்த சர்ச்சில் உள்ள கமிட்டி மெம்பர்ஸ் கடகடன்னு வாங்கி கொடுத்துட்டாங்க. வாங்கி கொடுத்து நான் ஒரு தடவை அந்த சர்ச்சுக்கு பா போகும்போது பார்த்தா எல்லாம் சின்ன பிள்ளைகள்லாம் போட்டுட்ருக்காங்க. அவங்க அந்த கலாச்சாரத்தில் உள்ளவங்க கிடையாது, எப்பவும் முக்காடு போடும் கலாச்சாரத்தில் உள்ளவங்க கூட கிடையாது, அந்த பாரம்பரியத்தில் உள்ளவங்களும் கிடையாது. ஆனால் ஆனால் எல்லாரையும் நிர்பந்தித்து போட வச்சுருக்காங்க. இது எவ்வளோ ஒரு தேவையில்லாத ஒரு விஷயம். அதாவது இது ரொம்ப பெரிய சீர்திருத்தம் பண்ணிட்டாங்களாம், ஒரு பெரிய புரட்சி பண்ணிட்டாங்களாம். ஏன்னா இது ஈஸி இல்லையா, ஒரு பொம்பளை பிள்ளைகளுக்கு மேலே சில காரியங்களை திணிக்கிறதுன்றது ரொம்ப ஈஸி உங்களுக்கு. அதனால அந்த சர்ச்சில் வந்து வெளிநாட்டில் உயர் பதவியிலெல்லாம் இருந்துட்டு வந்தவங்க இருக்காங்க, வெளியூர்களில் சிட்டிலெல்லாம் இருந்துட்டு வந்துட்டு இருக்க வந்தவங்க இருக்காங்க. அவங்க பிள்ளைகளெல்லாம் எல்லா விதமான நல்ல நாகரிகமாக பயங்கரமாக எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க. ஆனால் அந்த அதில் ஒருத்தர் கூட அதை எதிர்த்து பேசவோ அது வே வேண்டாம் அப்படின்னு சொல்லவோ ஒருத்தர் கூட இல்லை. நிறைய ஊழியம் செஞ்சிட்ருக்க ஊழியக்காரங்களும் அந்த சர்ச்சில் இருக்காங்க. பல காரியங்களை, தேவையில்லாத காரியங்களை எதிர்த்து பேசக்கூடிய தைரியம் உள்ளவங்களும் அந்த சர்ச்சில் இருக்காங்க. ஆனால் இந்த காரியத்தை குறித்து ஒருத்தர் கூட பேசவே இல்லை. இது ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். எவ்வளவோ காலங்களுக்கு அப்புறம்தான் அந்த பெண் பிள்ளைகள்லாம் வெளியே வந்திருக்காங்க. திரும்பவும் அவங்கள முக்காடை போட்டு மூலையில் உட்கார வைக்காதீங்க, அப்படிதான் நான் சொல்லுவேன். அதாவது நீங்கள் முட்டாங்க போடுங்க, போடாமல் இருங்க, அது உங்களோட இஷ்டம். ஆனால் இன்னொருத்தவங்களை கண்டிக்காதீங்க. நீ கண்டிப்பாக போட்டே ஆகணும் அப்படின்லாம் சொல்லாதீங்க. எப்பவுமே ஜெபிக்கும் போது நீங்கள் முட்டாங்க போடுறதில்ல. நீங்கள் முக்காடு போடுறவங்க எப்போவுமே ஜெபிக்கும்போது நீங்கள் போடுறீங்களான்னு கேட்டால் இல்லை. ஏன்னா நீ ட்ராவலில் போகும்போது நம்ம ஜெபம் பண்ணுறோம், அலுவலகத்தில் வேலை பார்க்கும்போது நம்ம ஜெபிக்கிறோம், ஒரு வேலையை தொடங்கும் போதும் ஜெபிக்கிறோம். எ எந்நேரமும் நம்ம ஜெபிக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து தடை கிடையாது. அப்போ நம்ம நீங்கள் வந்து ஒரு சர்ச்சில் மட்டும் முட்டாங்க போடுறீங்க ஏதோ ஒரு அப்படின்னு சொல்லியெல்லாம் கண்டிக்காதீங்க. அப்படின்னா நீங்கள் எல்லா இடத்துலையும் போடணும், எல்லா இடத்துலையும் நீங்களும் போடுறது இல்லை. அதனால் இந்த சின்ன பிள்ளைகளுக்கு மேலே சில விஷயங்களை திணிக்கிறது, சில தேவையில்லாத விஷயங்களை பெண்களுக்கு மேலே திணிக்கிறது, அது ஈஸியாக இருக்கு இல்லையா? ஒரு பெரிய நற்கிரியை பண்ணிட்டாங்களாம், ரொம்ப ஈஸியாக இருக்குன்றதுக்காக இதெல்லாம். அதே பிஷப் வந்து அந்த இடத்துல உள்ள தேவையில்லாத சமுதாய சமூக சீர்கேடுகளை அவர் வந்து சரி பண்ணவே இல்லை, சரி பண்ண ஒரு ஸ்டெப் கூட எடுக்கலை. அதாவது வரதட்சணைன்றது கூடிட்டே இருக்குது. வரதட்சணை நீங்கள் ஒழிச்சிடன்னா அட்லீஸ்ட்டு அதை குறைக்கிறதுக்காவது ஏதாவது முயற்சி பண்ணிங்கன்னா அதெல்லாம் நடக்கலை. ஆனால் முக்காடு போடுறதுக்கு துணி வாங்கி கொடுங்கன்னு மட்டும் சொல்லிட்டாரு. ஆனால் அதை